குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகார முறைகள் என்னென்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர் என்னதான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவரே லாபத்தை தரக்கூடிய கிரகம். லாபாதிபதி ராசிக்குள் இருக்கிறது அப்படிங்கிறது தடைகளை தாண்டிய வெற்றியை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளில் நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் அந்த தடையை எப்படி ஜெயிக்கணுங்கிற ஒரு வழியும் கிடைக்கும். அந்த வழியை சரியாக பயன்படுத்தவும் செய்வீங்க. கடைசியில் ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. ஸோ அதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காருங்க. செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ உங்களுடைய ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல நீச வக்ரமாகி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லதா சார்னா, சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் நெருடல் இருக்குது. அது என்னங்கிறது டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம் செவ்வாயை பற்றி. ராசிக்கு ஐந்தாம் பாவமான புத்திரஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன், இரண்டு ஐந்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல ஒரு சுபமான ஒரு கிரகநிலை தான் இது, இல்லைன்னு சொல்லலை. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் நாலு கூடிய ஒரு எட்டுல மறைஞ்சிருக்கிறாருங்க, கவனம். ராசிக்கு பத்தாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரக சேர்க்கை இது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய படிப்பினைகளையும் நிறைய விஷயங்களை கற்றுக்கவும் வைக்கக்கூடிய ஒரு கிரக கிரகநிலை இது. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுவும் பதினொன்றாம் இடத்து ராகு நன்மையை செய்யக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஜாதகம் பார்க்கும்போது அதான் பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னாவே ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு ராகுவாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுவோம், பொதுவான ஒரு விதி. அதே போல் ராகு வீடு கொடுத்த கிரகம் குரு ராசிக்குள்ளே இருக்கிறது எக்ஸ்ட்ரா போனஸ் தான் ரிஷபத்துக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களே. மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஜனவரி மாதம் நான்காம் தேதி தனுசு ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறாருங்க. இரண்டு ஐந்துக்கு அதிபதி இது வரைக்கும் ஏழாம் பாவத்தில் இருந்தாலும் முதல் நான்கு நாட்கள் மட்டும்தான் ஏழாம் பாவத்தில், அதன் பின்பு எட்டாம் பாவத்துக்கு அந்த புதன் பயிற்சி ஆகிறார்.
இப்போ தனம் வாக்கு குடும்பம் குழந்தைகள் ஸ்தானம் ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனைகளுக்குள்ளே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகுது. என்ன ஏதுங்கிறத கிளியராக பார்ப்போம். என்னென்ன பாசிட்டிவ் அது என்னென்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத அதில் கிளியராக நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து கிடந்த கிரகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு ரிஷபத்திற்கு. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை மற்றவர்கள் அறியும் வண்ணம் செய்யும் அது. ஸோ அது என்னங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரமாக இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். அதாவது கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன் தனுசு ராசியில் இருந்த புதன் மறைந்து இருந்த புதன் மறுபடியும் எகைன் இருபத்தி நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல ஒரு சைன். ஜனவரி இருபத்தெட்டில் சுக்கிரன் மீனத்துக்கு பயிற்சி ஆகுது. அது மாத இறுதியில் நடக்கிறதுனால அது அடுத்த மாதத்துக்கு தான் என்ன நடக்கும் என்ன ஏதுங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ இதுதான் மிக முக்கியமான கிரக நகர்வுகள். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். நான் சொல்லக்கூடிய கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும். தசாபுத்திகள்ல அந்த அமைப்பு இல்லை அப்படிங்கும்போதும் பலன் நடக்கும், உங்களுக்கு பெரிய மாற்றங்களை அது கொடுத்துறாது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ தெளிவாக ஒவ்வொரு விஷயமா கேட்டுக்கிடுங்க. ஓகே, முதல்ல புதன் பகவான் ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி. முதல் நான்கு நாட்கள் ஏழாம் இடத்துல இருக்கார், பின்பு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் அதிபதி எட்டுல அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது இல்லையா? ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் அந்த புதன் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரிஷபத்துக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கும் போதும் சரி, நீங்கள் துக்கமாக இருக்கும் போதும் சரி, யாருக்கும் வாக்குறுதி தராதீங்க. சொன்ன வார்த்தையும் இந்த காலகட்டம் நீங்கள் கொடுத்த வாக்கையும் சொன்ன வார்த்தையும் காப்பாற்ற முடியாது. சில நபர்கள் இந்த காலகட்டம் தான் அக்ரிமெண்ட்ல சைன் போடுவாங்க. அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு ஒரு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் பேஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வேலைக்கெல்லாம் அக்ரிமெண்ட்ல சைன் போடுவாங்க. அந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சுபமான ஒரு காலம் இல்லை. ஏன்னா ஜனவரி பதினாலாம் தேதிக்கு மேலே அந்த தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லி போட்டு தை மாதம் ஸ்டார்டிங்லேயே சில விஷயங்களை உருவாக்குவாங்க. சில விஷயங்களுக்கு உண்டான அஸ்திவாரமான சில காரியங்களை செய்வாங்க. அதுக்காக ஒரு சிக்னேச்சர் போடுறதோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு துவக்கம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஒரு வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு துவக்கம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை இந்த காலகட்டம் செய்யக்கூடாது. ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் அதுக்கு ஏதுவான காலம் கிடையாது, ரிஷபத்துக்கு மட்டும். ஓகே, குடும்பத்தில் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பொருளாதார ரீதியான சங்கடங்கள் எல்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியூர் வெளிமான் வெளிநாட்டில் இருந்து தங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு பொங்கல் நோம்பி வருது இல்லையா, அந்த பொங்கலுக்கு கூட வந்து போக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்பத்தை பிரியணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேக்சிமம் அது பொருளாதாரத்துக்காக தான் இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லை இதுக்கு முன்னாடி ரொம்ப கெட்ட விஷயங்கள் செய்திருந்தோம்னா இப்போ அந்த பழக்க வழக்கம் நம்ம இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், இனிமேல் இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு ரியலைஸ் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு உண்டான வழியை சொல்லுது. ஸோ இது ரெண்டுமே சைமன்டேனியஸாக நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஓகே, அப்போது நல்ல நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, நல்ல நண்பர்கள்கிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அவங்க கூட இருக்கும்போது நம்மளும் நல்லா இருப்போம். என்ன ஆகுன்னா தவறான எண்ணம் படைத்த தவறான நபர்கள்கிட்ட பழக்க வழக்கம் நம்மளுக்கு மாறும். நல்ல நண்பர்கள் அதனால் நம்மளை விட்டு நீங்குவாங்க. தற்காலிகமான பிரிவினை அப்படின்னாலும் அந்த பிரிவினை அப்படிங்கிறது உங்களை ஒரு கெட்ட பாதைக்கு அழைச்சிட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதனால தான் முன்னெச்சரிக்கை இப்போ சொல்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி தெரிந்த நல்ல மனம் படைத்த நபர் இவர் அப்படிங்கிறத உணர்ந்து பழகி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை கேட்டு பண்ணுங்க. அவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க. சுய முடிவுகளை தவிர்த்துருங்க. ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அந்த இருபது நாட்கள் சுய முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையற்ற அவமானத்தையும் அதிகப்படியான செலவினங்களையும் தேவையற்ற பொருளாதார நெருக்கடிகளையும் தலைகுனிவையும் மட்டுமே ஏற்படுத்துமே தவிர அதில் ஒரு துளி சக்சஸ் இருக்காது. ஜனவரி நாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சுய முடிவுகள் ஆகாது, புது துவக்கங்கள் ஆகாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள் தன்னப்பாட்டில் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் ஒரு விஷயத்துலேருந்து அடுத்த விஷயத்துக்கு மூவ் ஆன் பண்ணி போவாங்க. அது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய குழந்தையின் பேரில் இல்லை உங்கள் குழந்தைகள், குழந்தைங்கிறது நீங்கள் ஒரு நாற்பது வயசுனா நாற்பத்தஞ்சு வயசு இருக்குங்க, பையனுக்கு ஒரு இருபது ரெண்டு வயசு ஆச்சுன்னா உங்களுடைய குழந்தை குட்டிங்க அவங்க பேருக்கு சொத்தோ வண்டியோ வாகனமோ வாங்கி கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. அப்போ உங்கள் ஃபேமிலியில் புதுசாக நிலம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ அல்லது என்ன சொல்கிறது, ஒரு வாகனம் வாங்க, டூ வீலரோ ஃபோர் வீலர் ஏதோ ஒன்று வாங்குறதோ அதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் எடுத்து சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து அதிகப்படியான பேச்சை தவிர்க்க வேண்டிய காலம் ரிஷபத்திற்கு. உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்குறாங்க, நீங்கள் அதை சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குதுன்னா அந்த காலகட்டம் அவங்ககிட்ட பேசலாம் அந்த விஷயத்தை. அதை தாண்டி தேவையில்லாமல் நீங்களாக வாலண்டரியாக போய் உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய திட்டங்களை அவங்ககிட்ட சொல்லும்போது அதற்குண்டான மதிப்பு மரியாதை அதற்குண்டான அங்கீகாரம் அங்கு கிடைக்காமல் போகும். சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். தயவு செய்து இந்த காலகட்டம் நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் குடும்பத்துக்குள்ளேயே உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்புவதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தந்துடும், கவனம். அதே போல் ஆள் மனதில் தேவையற்ற சிந்தனைகள், ஒரு பயம், அன்னெசரியான ஒரு பயம் இருக்கும். உடம்பு நல்லா தான் இருக்கும், ஒன்றுமே இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இல்லை நம்மளுக்கு ஏதோ பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் தேவையில்லாமல் காசு செலவு பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். ஓகே, அந்த புதன் அப்படிங்கிறது அந்த அஷ்டமஸ்தானத்தில் வந்ததா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் கொடுக்குங்க கண்டிப்பாக, சரிங்களா? பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுனா அஞ்சு எட்டு கூடியவர், சாரி இரண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத நேரங்களில் உங்களுக்கு அங்கே பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துது. வராத பிஎஃப் அமௌண்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்போ, இல்லை வெளியே கொடுத்த பணம் நம்மளுக்கு கிடைக்காம இருந்தது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ, இல்லை லாட்ரி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்த வரையில் என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அதை கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ராவாக பூஸ்டப் பண்ணி வாங்கி கொடுத்துரும். கண்டிப்பாக பொருளாதார லாபத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த புதனால் உங்களுக்கு ஏற்படும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ புதன் செய்யக்கூடிய விஷயத்தை தான். அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அந்த புதன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி சொன்ன நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவாக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துடும், வருமானம் நல்லா இருக்கும், பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுடைய திட்டங்கள் செயலாக்கப்படும், எல்லாமே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட அந்த காலகட்டம் முயற்சி பண்ணாங்கன்னா குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரியன் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் அதிபதி எட்டுல. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போயிட்டு இருக்கும். முதல் பதினான்கு நாட்கள் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்காம போயிருந்திருக்கும், இதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் தீரப்போகுது.
உங்களோட உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடைவதை உங்களால் பார்க்க முடியும். நல்ல மருத்துவம், நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்கும், சரியான கைடன்ஸ் கிடைக்கும். நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணுங்கிற அக்கறை பதினாலாம் தேதிக்கு மேலே வருது உங்களுக்கு. அதற்கு முன்னாடி என்னதான் உடம்பு நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு பயம், முன்னாடி சொன்ன மாதிரியே புதனுக்கு சொன்ன மாதிரி இங்கேயும் ஒரு பயம், அப்நார்மலான பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அதே போல் வந்து வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணவங்க இருந்தாங்களாலும் சரி, கூட இருக்கவங்களும் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய திறமையை ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் கூட என்னத்தை பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க முதல் பதினான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. சில நேரங்களில் வேலைக்காக, தொழிலுக்காக வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல், அதாவது பிறந்த இடத்தை விட்டு வெளியில போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. தாய் தந்தருக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். உங்களுடைய தாயும் தந்தையும் அந்யோன்யம் அடையக்கூடிய ஒரு சூழல், தாய் தான் தந்தையை நோக்கி போறார் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நிறைய முடியாதவங்களுக்கு தான தர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்குது, ட்ரஸ்ட் ஈடுபாடை கொடுக்குது, தந்தைக்குண்டான மதிப்பு மரியாதை கொடுக்குது. உள்ளூரில் உங்களுடைய பூர்வீக இடத்துல நல்ல ஒரு பேர் புகழ் அந்தஸ்தை உங்களுக்கு ஏற்படுத்துது, உங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை கொடுக்க வைக்குது. பல நபர்களுக்கு குலதெய்வ வழிபாடை ஏற்படுத்தி தருது. நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம் கனவுல வரும் இந்த காலகட்டம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்க்கல அப்படின்ற மாதிரி நம்ம கூட பேசுகிற மாதிரியே கனவுல வரும். அதெல்லாம் உண்டு இந்த காலகட்டம். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு உங்களுக்கு. ஜனவரி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. வக்ர பெயர்ச்சிங்க பாருங்க. அதற்கு முன்னாடி செவ்வாய் முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்காரு. அவசரம் தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல் கடகராசிக்கு சாரி ரிஷபராசிக்கு உண்டு. அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுங்க. எந்த விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருந்துக்கோங்க. அப்போ தான் கணவன் மனைவி உறவு நல்லபடியாக போகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதிக பிடிவாதம் பிடிப்பாங்க, உங்கள் சொல்படி கேட்க மாட்டாங்க. இப்படி எல்லாமே இருக்குது. துணையை அனுசரித்து தான் போகணும். கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபருடைய தலையீடு இருப்பதாக காட்டுகிறது. அப்போது யார் அந்த மூன்றாவது நபர்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட எந்த டிஸ்கஷன் பண்ணாமல் எதுனாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. சேஃபாக அந்த திருமண வாழ்க்கையை நீங்கள் கடந்து வரலாம். இந்த காலகட்டம் ஒரு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது திருமண வாழ்க்கை. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே பேச்சில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறதுனால அதை கோவப்பட்டு பேசிடுவோம், அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவோம், அதனால சங்கடங்கள் வரும். ஸோ அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, ரிஷபத்துக்கு கொஞ்சம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து மற்ற கிரகங்களுடைய நகர்வுகள்னால கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ஒன்பது பத்துக்கு அதிபதியான தர்ம கர்மாதிபதியான சனியோட கூடி இருக்கார். அப்படிங்கும்போது என்ன நடந்தாலும் ஃபைனலாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத என்னால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம் இல்லையா? இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அல்லது பெருமாள் வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி கூட வேணால் பெருமாள் வழிபாடு பண்ணணும். நாலு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.